வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தகவல் பத்ரிநாத் கேதார்நாத் யாத்திரை, அதாவது தோதாம் யாத்திரை எப்படி போவது அப்படிங்கிறத பத்தி. ஏற்கனவே இது பற்றி வீடியோகள் போட்டிருக்கிறோம் நம்ம. இருந்தாலும் இந்த சீசன் ஆரம்பிச்சிருந்ததுனால இப்போ உள்ள சிக்கல்கள் எப்படி நீங்க ஈஸியா ஹேண்டில் பண்ண போறீங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இது. ஸோ இந்த சுற்றுலாவுக்கு தனிப்பட்ட முறையில் போக விரும்புறவங்களுக்கு அல்லது இந்த சுற்றுலா குரூப் மூலமா போக விரும்புறவங்களுக்கும் நிச்சயமாக ரொம்ப உதவியாக இருக்கும். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இமயமலையில் உள்ள சார்தாம் யாத்ரா, தோதாம் யாத்ரா அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரபலமாயிட்டு வருது. ஒரு காலத்துல வட இந்தியர்களுக்கு மட்டுமே தெரிந்த இந்த தோதாம் சார்தாம் யாத்ரா இப்போ தென்னிந்தியா தமிழ்நாடு வரைக்கும் ரொம்ப பிரபலமாயிடுச்சு. ஸோ தமிழக மக்கள் நிறைய பேர் நம்ம அந்த தோதாம் யாத்ரா அல்லது சார்தாம் யாத்ரா போகணும் அப்படின்னு முடிவுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த சார்தாம் யாத்ரான்னா என்ன, தோதாம் யாத்ரான்னா என்னன்னு பலருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா தெரியாதவங்களுக்காக ஒரு தடவை ஒரு முன்னுரை சொல்லிடுறோம். இந்த சார்தாம் அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன பாத்தீங்கன்னாக்கா கேதார்நாத், பத்ரிநாத், அப்புறம் கங்கோத்ரி, யமுனோத்ரி, இந்த நான்கு இடங்களுக்கும் ஒரே தவணையாக நீங்கள் ஒரே முறையில் இந்த நான்கு இடங்களுக்கும் சென்று வருவதாக இருந்தால் இதற்கு சார்தாம் யாத்ரா அப்படின்னு பெயர். chennai யில இருந்தோ தமிழ்நாட்டில இருந்தோ போல இருந்து இல்ல, அந்த haridwar போன இடத்துல இருந்து இந்த சார்தாம் யாத்ராவை முடிச்சுட்டு வர்றதுக்கு குறைந்தபட்சம் பத்து நாட்கள், சொல்றது மினிமம் பத்து நாட்கள் அல்லது கூட ஒரு நாள் ஆகலாம். தோதாம் யாத்ரா என்று சொல்லக்கூடியது வந்து இந்த கங்கோத்திரி யமுனோத்திரி இல்லாமல் வெறும் பத்ரிநாத் கேதார்நாத் மட்டும் போயிட்டு வர்றது தோதாம் யாத்ரா. இதற்கு குறைந்தபட்சம் ஐந்து நாட்கள் தேவை. எங்கிருந்துன்னா ஹரித்வார்ல இருந்து. இது போக நம்ம நம்ம ஊர்ல இருந்து delhi போய் haridwar போற வரைக்கும் நாட்கள் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். சரி சார், சார்தாம் யாத்ரா போறது நல்லதா தோதாம் யாத்ரா போறது நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இறை வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா என்னுடைய அபிப்பிராயப்படி நான் என்ன சொல்றேன்னு சொன்னா இந்த தோதாம் யாத்திரையே போதுமானது. காரணம் என்ன கேட்டீங்கன்னாக்கா, இந்த தோதாம்ல நீங்க தரிசிக்கக்கூடிய ரெண்டு கோயில்கள் என்னென்ன பாத்தீங்கன்னாக்கா, ஒன்னு கேதார்நாத். இந்த கேதார்நாத் என்பது சிவனுடைய ஆலயம். பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் அது ஒன்று. அதே போல இந்த பத்ரிநாத் என்று சொல்லக்கூடிய வந்து பெருமாள் விஷ்ணுவுடைய ஒரு ஆலயம். இது பாத்தீங்கன்னாக்கா நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒன்று. கங்கோத்திரி யமுனோத்திரி இது ரெண்டுக்கும் போகணுமா வேண்டாமா அப்படி கேட்டீங்கன்னாக்கா, ரொம்ப சிரமப்படுறவங்க அப்படிங்கிறதா அது தேவையில்லை என்னை பொறுத்த வரைக்கும். காரணம் என்ன கேட்டீங்கன்னாக்கா, இவை இரண்டுமே வந்து கங்கை நதியை ஒரு கடவுளாக, யமுனை நதியை ஒரு கடவுளாக நினைத்து அங்கே கட்டப்பட்டுள்ள ஒரு கோயில். கங்கோத்திரினா கங்கை உற்பத்தி ஆகக்கூடிய இடம்னு நினைக்காதீங்க, யமுனோத்திரினா யமுனை உற்பத்தி ஆகிற இடம்னு நினைக்காதீங்க. அது ரெண்டுமே அந்த இடம் கிடையாது. அது அதுக்கு மேல பல கிலோமீட்டர்கள் நடந்து போனா தான் அதை நீங்க பார்க்க முடியும். அது ரொம்ப ரொம்ப சிரமம். ஆனா இது ரெண்டும் வந்து அந்த நதிகள் ஓடி வரக்கூடிய இடத்துல இதுக்கு ஒரு சின்னதா ஒரு கோயில் கட்டி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதற்கு வந்து வட இந்தியர்கள் வந்து ஒரு நதியை தெய்வமாக பாவித்து வைத்திருப்பதனால் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதற்கும் சென்று வருகிறார்கள். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த தோதாம் என்று சொல்லக்கூடிய பத்ரிநாத் கேதார்நாத் என்பது மிக மிக முக்கியம். ஸோ அதுக்கு போயிட்டு வர்றதே கொஞ்சம் சிரமப்பட்டு தான் போயிட்டு வர வேண்டியிருக்கும். காரணம் என்னன்னாக்கா, இந்த தோதாம் யாத்திரால கேதார்நாத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு கிலோமீட்டர் நீங்க நடந்தோ குதிரையிலோ போயிட்டு வர வேண்டியிருக்கும். போக பதினாறு, வர பதினாறு, மொத்தம் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஆயிரும். பத்ரிநாத்தை பொறுத்த வரைக்கும் கோயில் பக்கத்துல வரைக்கும் நீங்க தரிசனத்துக்கு போயிடலாம், அங்க நடக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ கங்கோத்திரி யமுனோத்திரியை பார்த்துட்டீங்கன்னா, கங்கோத்திரியில வந்து பாத்தீங்கன்னா கோயில் அந்த கங்கோத்திரி கோயில் பக்கத்துல வரைக்கும் உங்க வேன் போயிடும். கொஞ்சம் தூரம் தான் நடந்து போக வேண்டியிருக்கும், ஒரு அரை கிலோமீட்டர் அந்த மாதிரி நடந்து போக வேண்டியிருக்கும். ஆனா யமுனோத்திரியில பாத்தீங்கன்னாக்கா அங்க ஒரு ஏழு கிலோமீட்டர் மலை மேல ஏறி நடந்து போயிட்டு வரணும், திருப்பி ஏழு கிலோமீட்டர் நடந்து வந்தா ஆகணும். அது ரொம்ப குறுகிய பாதை. நான் போயிட்டு வந்த ஒரு வீடியோவை நான் அங்க போட்டிருக்கேன் பாருங்க. ரொம்ப சிரமம் அது. ஏன்னா படிகள், உயர உயரமான படிகள், அதுல லட்சக்கணக்கான மக்கள் போவதும் வருவமாக இருப்பது வந்து ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போனாங்க. ரொம்ப நடைப்பயிற்சியில மிக மிக எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆட்களே அங்க தடுமாறி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, குதிரையில போறதும் கூட ரொம்ப ரிஸ்கான முறையில தான் நீங்க போக வேண்டியிருக்கு. ஏன்னா செங்குத்தான இறக்கம், அந்த குதிரை செங்குத்தா நீங்க ஏறும்போது தெரியாது. ஏன்னா குதிரை இப்படி இப்படி போகும், நீங்க பிடிச்சிட்டே உட்காந்து போயிடலாம் முன்ன முன்ன கூட்டி. பட் அது இறங்கும்போது பாத்தீங்கன்னா குதிரை இப்படி செங்குத்தா இறங்கும், நீங்க முன்னாடி கீழே விழுந்துற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ அதனால நீங்க குதிரைக்காரன் சொல்லி தருவோம் பின்னாடி சாஞ்சிக்கணும். ஸோ அதனால இவ்வளவு கஷ்டப்பட்டு அதை இங்கேருந்து போய் பார்க்கணும், அது நீங்க முடிவு பண்ணிக்கிறது. பட் தோதாம் என்று சொல்லக்கூடிய பத்ரிநாத் கேதார்நாத் என்பது ஒரு முக்கியமான ரெண்டு கோயில்கள் தான். நீங்க அதை பார்ப்பதற்கு தாராளமாக போய் வரலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தோதாம் யாத்திரையே போதுமானது. சரி சார், இதுக்கு வந்து எப்படி போறது? இந்த மாதிரி குரூப்பா டூர் கூட்டு போறாங்களே அவங்க கூட போறது நல்லதா? தாராளமாக நல்லதுதான். ஏன்னா எல்லா விஷயங்களும் அவங்களே பார்த்துக்கிடுவாங்க. ஸோ அவங்க மூலமா போறவங்களுக்கு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த வீடியோ ரொம்ப தேவைப்படாது. விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது வேணா பார்த்துக்கிடுங்க. இல்ல சார் நான் சொந்தமாகவே போயிட்டு வரலாம்னு நினைக்கிறோம், அப்படி செய்யணும் என்ன செய்யலாம்னா அதற்குரிய வழிமுறை தொடர்ந்து சொல்றேன். வீடியோவோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இப்போ இந்த நீங்களாகவே இந்த தோதாம் யாத்திரைக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா, உங்கள் ஊரிலிருந்து வரக்கூடிய ரூட்டை முதல்ல சொல்லிடுறேன், எப்படிலாம் போக வேண்டியிருக்குன்னு சொல்லி.
முதல்ல நீங்க எங்கே இருந்தாலும் chennaiக்கு வந்துருங்க. chennaiயிலிருந்து delhiக்கோ அல்லது நிசாமுதீன், ஹசாரத் நிசாமுதீன் அப்படிங்கிற இடத்துக்கோ ட்ரெயின்ல போயிடுங்க. ஸோ ஹசாரத் நிசாமுதீன் அல்லது நியூ delhi இந்த ரெண்டு ஊர்ல இருந்து நேராக வந்து பார்த்தீங்கன்னா haridwar ட்ரெயின்லையும் போகலாம், பஸ்லையும் போகலாம். அது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து முதல் ஆறு மணி நேர பயணம் தான் அது. ஸோ haridwar போன பிறகு அங்கே இருந்து தான் நீங்க இந்த தோதாம் யாத்திரையை தொடங்க போறீங்க. haridwarல இருந்து நீங்க நேரா எங்க போக போறீங்கன்னு சொன்னா இந்த சோன் பிரயாக் அப்படிங்கிற இடம் வரைக்கும் போறதுக்கு ஒரு நாள் ஆயிடும். நீங்க அதிகாலையில கிளம்புனீங்கன்னா அந்த ஈவினிங்குள்ள சோன் பிரயாக் போய் சேர்ந்துருவீங்க. அந்த சோன் பிரயாக்ல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கௌரி குண்ட் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்க ஜீப்புல ஒரு ஆளுக்கு ஒரு ஐம்பது ரூபா இன்னைக்கு ரேட்டுக்கு நான் சொல்றேன் கொடுத்து அங்க கொண்டு இறக்கி விட்டுருவாங்க. ஸோ அந்த கௌரி குண்ட் தான் அடிவாரம். அங்கே இருந்து நீங்க பதினாறு கிலோமீட்டர் நீங்க ஒண்ணு நடந்து போகலாம், குதிரையில போகலாம், அல்லது டோலி என்று அழைக்கக்கூடிய நாலு பேர் தூக்கிட்டு போற மாதிரி போகலாம், அல்லது ஒரே ஒரு ஆள் மட்டும் தூக்கிட்டு போற மாதிரி அந்த விஷயம் அங்க இருக்குது. இது போக ஹெலிகாப்டர் மூலமா போகலாம்னு இருக்கு. இதுல எது ஈஸி அப்படிங்கறத அப்புறம் பார்ப்போம். ஸோ இப்ப ரூட் இதுதான்: Chennai, Chennai to New Delhi அல்லது நிசாமுதீன், அங்கிருந்து haridwar, haridwarல இருந்து சோன் பிரயாக், சோன் பிரயாக்ல இருந்து கௌரி குண்ட், கௌரி குண்ட்ல இருந்து பாத யாத்திரை. அது ஒரே பாதை தான், வேற பாதைலாம் கிடையாது. இந்த haridwarல இருந்து தோதாம் யாத்திரைக்கு நீங்க பத்ரிநாத் கேதார்நாத் ரெண்டையும் தரிசனம் பண்ணிட்டு திருப்பி வந்துட வேண்டியதான். திருப்பி haridwarல இருந்து அதே ரிட்டர்ன் ரூட் தான், Haridwar to Delhi, Delhi to Chennai, chennaiயில இருந்து உங்க ஊர். இப்போ எந்த ட்ரெயின்ல ஏறுனா கரெக்டா delhiயில போய் நேரத்தை வீணாக்காம நம்ம போய் சேரலாம் அப்படிங்கிறத பார்க்கும்போது கன்னியாகுமரியிலிருந்து திருக்குறள் எக்ஸ்பிரஸ், அதே போல மதுரையில இருந்து மதுரை சம்பர்க் கிராந்தி எக்ஸ்பிரஸ், மூணாவது மதுரை சண்டிகார் எக்ஸ்பிரஸ். ஆக மொத்தம் வந்து மூணு வண்டி சொல்லியிருக்கிறேன். இது போக அந்த Tirunelveli Jammu Tawi express, Thirukkural express, Sampark Kranti express, Nizamuddin express வாரத்துல சில நாட்கள் இருக்கு. எந்தெந்த நாட்கள் அங்க ரேட் பார்த்துக்கோங்க நீங்க. இதுல நீங்க இரவு பொழுதுல மதுரையிலேயோ அல்லது கன்னியாகுமரியிலேயோ ஏறுனீங்கன்னா பெரும்பாலும் காலைல ஒரு எட்டரை எட்டே முக்கால் மணிக்கு எக்மோர்ல அல்லது பெரம்பூர்ல காலைல ஒரு ஒன்பது ஒன்பதரை மணி அளவுல பெரம்பூர்ல ஏற வேண்டியிருக்கும். இதுல நீங்க டிக்கெட் எடுத்து ஏறினீங்கன்னா நேரா நீங்க நிசாமுதீனுக்கு அதுக்கு அடுத்த நாள் சாயங்காலம் ஒரு ஆறே முக்கால்ல இருந்து எட்டரை வரைக்கும் போய் சேர்ந்துடலாம். அதுக்கு அடுத்த நாளே இன்னைக்கு காலைல ஏறி மறுநாள் சாயங்காலம் ஆறரை மணி இருந்து ராத்திரி எட்டரை மணிக்குள்ள நீங்க நிசாமுதீன் போய் சேர்ந்துடலாம். ஸோ நிசாமுதீன் அதாவது delhi இல்லை, delhiக்கு அவுட்டர்ல உள்ள நிசாமுதீன் ஸ்டேஷன். இந்த நிசாமுதீன் ஸ்டேஷன்ல நீங்க பிளாட்ஃபார்ம் மாறுறது ஈஸி, ரொம்ப கெடுபடியெல்லாம் இருக்காது. ஸோ அதே ஸ்டேஷனுக்கு கோட்டா, ராஜஸ்தான்லேருந்து கோட்டாவில இருந்து டேராடூன் வரைக்கும் போகக்கூடிய அந்த ஒரு ஏசி எக்ஸ்பிரஸ் ஒன்று இரவு மணி இருபத்தி மூணு ஐம்பது, கிட்டத்தட்ட ராத்திரி மிட் நைட் பதினொன்று ஐம்பது போது நடுராத்திரி ஆயிரும். ஸோ அந்த ராத்திரி தினசரி அந்த வண்டி இருக்கு. அது ஒரு ஏசி எக்ஸ்பிரஸ். கரெக்டா நாலு மணி நேரத்தில் உங்களை கொண்டு போய் என்ன செஞ்சிருவாங்க, ஹரித்வார்ல விட்டுருவாங்க. ஸோ அதிகாலை நான்கு மணிக்கெல்லாம் நீங்க என்ன செஞ்சிடலாம், haridwar போயிடலாம். இந்த சம்பர்க் கிராந்தி எக்ஸ்பிரஸ், திருக்குறள் எக்ஸ்பிரஸ் நம்பர் சொல்ற பாருங்க, பனிரெண்டு அறுநூத்தி நாற்பத்தி ஒன்னு, பனிரெண்டு அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்னு, பனிரெண்டு அறுநூத்தி எண்பத்தி ஏழு. இது சண்டிகார் எக்ஸ்பிரஸ். அடுத்து அங்க நிசாமுதீன்ல இருந்து haridwar போற வண்டி பாத்தீங்கன்னா பனிரெண்டு நானூத்தி ஒன்னு. அது கோட்டா டேராடூன் ஏசி எக்ஸ்பிரஸ். அதோட எல்லா பெட்டிகளுமே தேர்ட் ஏசி அந்த மாதிரி பெட்டி உள்ளது. கட்டணம் ஒரு ஐநூத்தி ஐம்பது ரூபா தான் இருக்கும். haridwar போன பிறகு சில பேர் என்ன செய்வாங்க, ஒரு ரெண்டு நாள் தங்கி இருந்து haridwar ரிஷிகேஷ் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு அப்புறமா அந்த தோதாம் யாத்திரைக்கு போறவங்களும் உண்டு. அல்லது உடனே இறங்குற உடனே எப்படியா தோதாம் முதல்ல முடிச்சுட்டு வந்துருவோம், திருப்பி வந்த பிறகு இந்த haridwar ரிஷிகேஷையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் உண்டு. காரணம் என்னங்கன்னாக்கா, நீங்க ஹரித்வார்ல இறங்குனோம்னா ஹரித்வார்ல சுத்தி பார்க்கலாம் ஒரு நாள் போறோம். அதே போல ரிஷிகேஷ்ல ஒரு நாள் போற சுத்தி பார்க்கலாம். நீங்க போற வண்டி பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஹரித்வார்ல இருந்து ரிஷிகேஷ் தாண்டி தான் போகும். ஸோ ரெண்டுமே ஒரு இந்த haridwar ரிஷிகேஷும் ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் உள்ள இரண்டு ஊர்கள் தான். ஸோ நீங்க போகும்போது பார்த்துட்டு போறதா இருந்தா பார்த்துட்டு போகலாம், இல்ல வரும்போது திருப்பி வந்து பார்க்கலாம். ஸோ எப்படி இருந்தாலும் இந்த அடுத்த தோதாம் யாத்திரைக்கு எப்படி புக் பண்றது? இந்த haridwar ஸ்டேஷன் இறங்குற உடனே வாசல்ல பாத்தீங்கன்னாக்கா கடைக்கு கடை எல்லா கடைகள்லயுமே அந்த டிராவல் ஏஜென்ட்ஸ் புக் பண்ணி அந்த புக்கிங் செய்து தரப்படும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது எல்லாமே தோதாம் chardham எல்லாமே அவங்க புக் பண்ணி தருவாங்க. ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிடுங்க, ஒரு கடையில மட்டும் விசாரிக்காதீங்க, தொடர்ந்து ஒரு நாலஞ்சு கடைகளை விசாரிச்சு பாருங்க, ரேட்டு கரெக்ட் ரேட் என்னன்னு தெரியும். ஏன்னா அவங்க வந்து குடும்பம் வரைக்கும் பழிச்ச வரைக்கும் ஆதாயம்னு சொல்லி அவங்கெல்லாம் ஏஜென்ட்ஸ் தான். அவங்க எப்படி புக் பண்ணி கொடுப்பாங்கன்னா உங்க சௌகரியம் தான். நீங்க போற நபர்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து நீங்க தனியா கார்ல போனாலும் அஞ்சு பேர் இருக்கும், அது எட்டு பேர் இருக்கும், அப்படி காரையும் நீங்க புக் பண்ணிக்கலாம். அல்லது இல்ல சார் நான் ஒரு ஆள் ரெண்டு பேர் தான் போறோம், எனக்கு ஒரு முப்பது பேர் முப்பத்தஞ்சு பேர் ஏற்றிட்டு போற அந்த பஸ்லயோ அல்லது வந்து ஒரு இருபத்தி நாலு பேர் ஏற்றிட்டு போற வேன்லயோ எனக்கு புக் பண்ணா போதும்னா அதுவும் செஞ்சு தருவாங்க. எல்லாருக்கும் டோக்கன் மாதிரி கொடுத்துட்டு சீட் நம்பர் போட்டு அமௌண்ட்டை வாங்கிடுவாங்க. ஒரு நபர் ஒருவருக்கு இந்த chardham அல்லது தோதாம் சென்று வருவதற்கு மொத்தமா வாங்கிக்கிட்டு போக வர கூட்டிட்டு போறவங்களும் உண்டு. அல்லது சில பேர் ரெடியா நின்றுட்டு இன்னைக்கு நான் உங்களை வந்து சோன் பிரயாக் வரைக்கும் கொண்டு போய் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி ஷேரிங் பேசிஸ்ல டாக்ஸியும் ஏற்றிட்டு போவாங்க. அது டாக்ஸியாகவும் இருக்கலாம், வேனாவும் இருக்கலாம், ஜீப்பாவும் இருக்கலாம். அவங்க ஒரு நபருக்கு இவ்வளவுன்னு வாங்கிட்டு அவங்களோட கூட்டத்தை பொறுத்து ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. அதனால அப்படி நீங்க போய்க்கலாம்.
ஏன்னா நீங்கள் வரும்போது உங்கள் இஷ்டத்துக்கு கூட ரெண்டு நாள் இருந்துட்டு வரலாம் கூட வரலாம். மற்றபடி இந்த மாதிரி மொத்தமாக நாங்களே எல்லாத்தையும் சுற்றி காமிச்சு உங்களை திருப்பி haridwar ல இறக்கி விடுறோம்னா அதுக்கு ஒரு ஒரு அமௌண்ட்டை கேட்டுக்குவாங்க. அது சீசனுக்கு சீசன் மாறுபடும். ஒரு நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சுக்குள்ளே வாங்குவாங்க. ஆனால் அதெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும், ஏமாற்ற மாட்டாங்க. பெரும்பாலும் இந்த யாத்திரைகள்லாம் தொடங்குறது காலை ஐந்து மணி முதல் எட்டு ஒன்பது மணிக்குள்ள தொடங்கிடுவாங்க. அப்பதான் இவங்க ஒரு பகல் பொழுதுல எங்க போய் சேர முடியும்? சோன் பிரயாக்ல போய் சேர முடியும். இது ஏன் இப்படி சொல்றேன்னா, இந்த கிலோமீட்டர் என்னமோ ஒரு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தான். ஆனா மலை மேல வண்டி வந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல வண்டி போகாது. அப்படிங்கும்போது இது சாயங்காலம் ஒரு நாலு மணியில இருந்து ராத்திரி ஒரு ஆறு மணிக்குள்ள போய் சேர்ந்தீங்கன்னா தான் இந்த சோன் பிரயாக் போய் இறக்கி விட்ட உடனேயே அவங்கள இறக்கி விட்டுருவாங்க. நீங்க அங்க ஒரு ஜீப்பு ஓடும், ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த கௌரி குண்ட் அப்படிங்கிற இடம் இருக்கு. ஸோ அந்த ஜீப்புக்கு பிடிக்கணும்னா சாயங்காலம் ஒரு ஆறு டு ஆறரைக்குள்ள நீங்க சோன் பிரயாக் போய் ஆகணும். போயிட்டீங்கன்னா கௌரி குண்டுக்கு போயிடலாம். இல்லைன்னா மறுநாள் கா காலையில வரைக்கும் நீங்க எங்க காத்து கிடக்க வேண்டியிருக்கும். லேட்டா போனீங்கன்னா சோன் பிரயாக்கிலே தங்கி இருக்க வேண்டிய ரூம் எடுத்து. ஆனா அது அங்க போய் நீங்க பாத்துக்கலாம். ரூம் வந்து முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாயில இருந்து பெரிய ஹாலும் இருக்கும், தனி ரூமும் வேணா வாங்கிக்கலாம். சோன் பிரயாக்கும் பெரிய இடம் ஊர் தான், அங்கேயும் நீங்க தங்கிக்கலாம். கௌரி குண்ட்லையும் தங்கிக்கலாம், அங்கேயும் நிறைய தங்குறதுக்கு இடங்கள்லாம் இருக்குது. ஆனா இவைகள்லாம் நீங்க ஒரு சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் போய் ரூம் போட்டாதான் உண்டு. லேட் ஆக ஆக ரூம் கிடைக்கிறது கஷ்டமா போயிடும், குளிர் ஜாஸ்தியாக இருக்கும். சில பேர் என்ன நினைக்கலாம், அங்க போய் சேர்ந்த உடனே அப்படியே பயணத்தை தொடங்கிரும் சொல்லி பாத்தீங்கன்னாக்கா, அந்த கௌரி குண்ட்ல இருந்து நைட்டோட நைட்டாகவும் நீங்க டிராவல் பண்ணலாம், இல்ல தங்கி இருந்து மறுநாள் காலையிலையும் பண்ணலாம். இதே போல சோன் பிரயாகில தங்கி இருந்துட்டு மறுநாள் காலையில இருந்துச்சு அந்த கௌரி குண்டு போய் அப்படியும் பிரயாணத்தை தொடங்கலாம். ஸோ இந்த கௌரி குண்ட்ல இருந்து கேதார்நாத் பயணம் பாத்தீங்கன்னாக்கா ஒன்று நடந்து போகலாம். இந்த பதினாறு கிலோமீட்டர் நடந்து போறதுக்கு சராசரியாக ஒரு நபருக்கு எட்டு ஒன்பது மணி நேரம் ஆயிடும். அல்லது வந்து குதிரை, ஒரு குதிரை மேல ஏற்றி கொண்டு போய் விடுவாங்க. அதற்கு சராசரியாக நபருக்கு கவர்மெண்ட் ரேட் எப்படிலாம் போட்டிருப்பாங்க. ஆனா போறதுக்கு மட்டுமே நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் கேட்பாங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடைய எடைக்கு தகுந்த மாதிரி ரேட்டை கூடவும் கேட்பாங்க. அது கவர்மெண்ட் ரேட்டு ஒன்று போட்டிருப்பாங்க. ஆனால் நிறைய வேலைகள் நடக்கத்தான் செய்யும். ஸோ சராசரியாக ஒரு ஆளுக்கு மேலே போயிட்டு வர்றதுக்கு நாலாயிரம் பிளஸ் நாலாயிரம் எட்டாயிரம் ரூபாய் தேவைப்படும். ஸோ அந்த குதிரையில போய் ஏறியும் போகலாம். ஸோ நடந்து போகலாம், குதிரையில போகலாம். அல்லது ரொம்ப வயசானவங்க எனக்கு குதிரை பயமா இருக்குன்னு அங்கே டோலின்னு வச்சிருப்பாங்க தூக்கிட்டு போறதுக்கு, அதுக்கு இன்னும் காசு கூட ஆகும். ஒரே ஒரு நபர் ஒரு ஆளை தூக்கிட்டு போற மாதிரி ஒருத்தர் செய்வார். இந்த நேபாளத்துக்காரங்க தூக்கிட்டு போவாங்க, பார்க்கவே கஷ்டமா தான் இருக்கும். ஒரு பின்னாடி ஒரு சேரை கட்டிக்கிட்டு அதில் உட்கார வச்சு தூக்கிட்டு போவார். ஸோ அந்த மாதிரி போவாங்களும் உண்டு. ஆனால் அது வந்து கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கவங்க மட்டும் தான் அவங்க தூக்கிட்டு போக முடியும். ஸோ அந்த மாதிரியும் போய்க்கலாம். சார் ஹெலிகாப்டர் மூலமாக புக் பண்ணிட்டு போகலாமா? அது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. அதாவது ஹெலிகாப்டர் மூலமாக புக் பண்ணீங்கன்னா முதல்ல ஹெலிகாப்டர் புக் பண்ண பிறகு நீங்கள் haridwar க்கு ட்ரெயினுக்கு புக் பண்ணால் போதும். ஏன்னா அந்த ஹெலிகாப்டர் புக் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான காரியம் இல்லை.
நீங்கள் அந்த தரிசனம் பார்க்கறதுக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே அந்த ஓப்பன் ஆகும். ஆனால் டிக்கெட் நீங்கள் மூணு மாதம் முன்னாடி எடுத்திருப்பீங்க. ஸோ அந்த ஹெலிகாப்டர் புக் பண்ணுறது மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஓப்பன் ஆகும். பன்னெண்டு அஞ்சுக்குள்ளே அவ்வளவு அந்த மாதத்துக்கு போகிற புக் ஆகி முடிஞ்சிடும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் அது நம்ம தட்கல் டிக்கெட் எடுக்கிற மாதிரி தான். அது முடிஞ்ச போயிருனால கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு அபூர்வமாக கிடைச்சதுன்னா ரைட்டு. அதே சமயத்தில் இன்னொரு ரிஸ்க் இருக்குது. அங்கே போகிற இடத்துல அன்றைக்கி கொஞ்சம் கிளைமேட் சரியில்லை, கொஞ்சம் மிஸ்டாக இருக்குதுன்னா அவன் கேன்சல் பண்ணிடுவான். அப்போ நீங்கள் ஒன் செகண்ட் குதிரைக்கு தான் வந்தாகணும். ஸோ எனிவே நீங்கள் போகிறதும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா குதிரையில் போகிறது பெஸ்ட்டு, அதில் எந்த மாற்றமும் வராது. ஸோ குதிரையில் போய் மேலே போய் அந்த தரிசனம் பார்த்துட்டு நைட்டில் அங்கே ஹால்ட்டு பண்ணுங்க. நைட்டில் ஹால்ட்டு பண்ணுறதுக்கு அங்கே tent stay எல்லாம் இருக்கும், அல்லது ரூம்ஸும் இருக்கும். அது வாடகை அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். நீங்கள் போனவொடனே அதை புக் பண்ணிவிடுங்க நைட்டில் தங்குறதா இருந்தா. இல்லை அங்கே கோயிலை கொஞ்ச நேரம் தரிசனம் மட்டும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து திருப்பி வர்றதா இருந்தாலும் வரலாம், அது உங்கள் இஷ்டம். உங்களை மாதிரி ஆயிரக்கணக்கான பயணிகள் உங்க கூட நடந்து தான் வருவாங்க, திருப்பி வருவாங்க. ஸோ ஆகினால இது எந்த விதமான பயமும் கிடையாது. திருப்பி அதே கௌரி குண்டு வந்து அங்கேருந்து ஜீப்பை பிடிச்சி சோன் பிரயாக் வந்து தொடர்ந்து நீங்கள் மீண்டும் பத்ரிநாத் யாத்திரையை தொடங்கலாம். இந்த பத்ரிநாத் யாத்திரையை போகும்போது அங்கேயும் நீங்க இடையில பாத்தீங்கன்னாக்கா இடையில ஒரு ஊர்ல ஊர்ல தங்கி தான் நீங்க போக வேண்டியிருக்கும். ஏன்னா இமயமலையில நைட்ல அந்த பேருந்துகள் வேன்கள் போக அனுமதி கிடையாது. ஸோ சாயங்காலம் ஒரு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அங்கங்க நீங்க தங்கி தான் ஆகணும். ஸோ இப்படி பஸ்ஸில் கூட்டு போறவங்க அவங்க என்ன செய்ய, அந்த டிரைவர் என்ன செய்ய பண்ணுவார்னா அங்கங்க சாப்பிட நிப்பாட்ட இடத்துல அவர் சாப்பிட நிப்பாட்டுவார், நீங்க இறங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதான். அதே போல நைட்ல எங்க தங்கணுமோ ஒரு அவரா பார்த்து ஒரு ஒரு சின்ன லாட்ஜ், மீடியம் லாட்ஜில் நிப்பாட்டுவார். ஏன்னா பஸ்ல வர்றவங்கலாம் சீக்கிரமா வர்றவங்க தான். ஸோ அங்கே போய் ஒரு ஆளுக்கு நூறு ரூபாய் அறுபது ரூபாய் கொடுத்தீங்கன்னா அந்த அவங்க ஹாலில் படுக்க வைப்பாங்க. ஒரு நைட்டு தானே, நைட்டை படுத்துட்டு காலையில் எழுந்திரிச்சு அப்படியே சாப்பிட்டு கிளம்பிட வேண்டியதான். ஸோ அப்படித்தான் பெரும்பாலும் நடக்கும். ஸோ இந்த ஐந்து நாள் பயணமும் இப்படியே முடிஞ்சு நீங்கள் பத்ரிநாத் போகும்போது நீங்கள் நடந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பக்கத்திலே கோயில் இருக்கும், தரிசனம் பார்த்துட்டு இறங்கி அதே பஸ்ஸில் ஏறி நீங்கள் வர்ற வழியில் நீங்கள் ரிஷிகேஷில் இறங்கிக்கலாம், அல்லது haridwar ல இறங்கிக்கலாம். நீங்கள் haridwar இல் ஒன்று ரூம் போடுறதா இருந்தால் தாராளமாக haridwar இல் தங்கலாம். ஏகப்பட்ட இடங்கள் இருக்கு. ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து அப்படியே லெஃப்ட் சைடில் அப்படியே நேர் ரோடு தான். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிர்லா காட்டுன்னு ஒரு ஏரியா வரும், அங்கே நீங்கள் தங்கலாம். அல்லது அப்பர் ரோடு அப்படின்னு ரோடு இருக்குது, அங்கேயும் நீங்கள் தங்கலாம், அந்த ஏரியாலையும் தங்கலாம். ஏன்னா இவைகள்லாம் அந்த நதிக்கரையோரம் பக்கத்தில் இருக்கும். அதுபோல் நம்ம காஞ்சி காமகோடி மடம் அதுவும் அங்கே இருக்குது. எல்லா அட்ரஸுமே உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன், குறித்து வச்சுக்கிடுங்க. இது தவிர சிவமூர்த்தி ஜங்ஷன் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து நம்ம கேரளாக்காரங்களுடைய இந்த ஐயப்பன் மந்திரம் ஒன்று இருக்குது. அவர் நல்லா தமிழ் பேசுவார். அவருடைய ஃபோன் நம்பர், அங்கேயும் நீங்கள் தங்கலாம். அந்த ஐயப்பா மந்திரிலையும் லாட்ஜி மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஸோ அங்கேயும் போய் தங்கலாம். அவங்கள்ட்டையும் நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான உதவி செய்வாங்க. ஸோ அதனால அங்கேயும் போய் தங்கிக்கலாம். எல்லா முகவரியும் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கிறேன், குறிச்சிக்கிடுங்க. இந்த கோயிலுக்கு யார் யார் போகலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க. அதாவது ஓரளவுக்கு நடப்பதற்கு தெம்பு உள்ளவர்கள் போகலாம். அடுத்தது, எனக்கு ரொம்ப இந்த மாதிரி ஸ்னீசிங் ட்ரபிள் உண்டு, ஆஸ்மா மாதிரி கம்ப்ளைண்ட் உண்டு, மூச்சு திணறல் ஏற்படும் அப்படிங்கிறவங்க தயவு செய்து போகாதீங்க. கை குழந்தைகளையும் சிறு குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு போகாதீர்கள். அடிக்கடி வாந்தி வரும், ஏன்னா அந்த மலை பயணத்தின் மீது தான் போறதுனால எனக்கு ரொம்ப அடிக்கடி வாந்தி வரும், மயக்கம் வரும் அப்படிங்கிறவங்க தயவு செய்து போகாதீங்க. ஏன்னா போறது மலை மேலதான், வர்றது மலை மேலதான். கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர், இரநூத்தி ஐநூறு கிலோமீட்டர் மலை மேலே போனீங்கன்னா உங்களுக்கு தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் உள்ளவங்க இதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் நீங்க என்னதான் குதிரையில போனாலும் அந்த குதிரையில ஏறதுக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் தான் குதிரை பக்கமே நீங்க அடைய முடியும். அதே மாதிரி குதிரைக்காரனும் கோயில் பக்கத்துல இறக்கி விட மாட்டான். அங்க டிராபிக் அதிகமாயிருந்தனால கோயிலுக்கு முன்னாடியே ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடியே நிப்பாட்டிடுவாங்க. ஸோ அங்கேயே நீங்க இறங்கி நடந்து தான் போக வேண்டியிருக்கும். ஸோ அந்த மலை மீது நீங்க ரோட்டில் நடந்து உங்க ஊர்ல வாக்கிங் போன மாதிரி அங்க போக முடியாது. காரணம் என்ன, அந்த மலை மீது ஆக்சிஜன் அளவு கம்மியா இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியா உங்களுக்கு என்ன செய்யும், மூச்சு வாங்கும், வேகமா நடக்க முடியாது, அதிகமா சாப்பிட்டாலும் நடக்க முடியாது. ஸோ அதனால உங்க கையில நடந்து போகும்போது லக்கேஜ் எதுவுமே வச்சுக்காதீங்க. ஒரே ஒரு பேக்கு, அதில் தண்ணி பாட்டிலு, சின்ன ஸ்நாக்ஸ், ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு, கட்டாயம் சாக்லேட், ஆரஞ்சு மிட்டாய் போன்ற விஷயங்களை வச்சுக்கிடுங்க. இது உங்களுக்கு கூடுதலாக எனர்ஜியை கொடுக்கும். நடக்கும்போது நிறைய தண்ணி குடிச்சிங்கன்னா அப்புறம் வந்து பாத்ரூம் போக வேண்டியிருக்கும், அந்த சிக்கல் வரும். அதனால் அப்பப்போ மிட்டாயை போட்டு நடந்து போய்கிட்டு இருக்கலாம். குதிரையில போகும்போது நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, டயர்ட்னஸாக குறைக்கும். அப்புறம் போகிற வழியில் அங்கங்கே வந்து உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும், ரொட்டி, அப்புறம் வந்து சப்ஜி, ஸ்நாக்ஸ் எல்லாமே கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கிக்கலாம். தங்க நகைகள் எதுவும் போட்டு போகாதீங்க. ஏன்னா அங்கே உள்ளவங்க யாருமே தங்கத்தை நகைகள் அணியக்கூடிய பழக்கம் கிடையாது. அதை பாதுகாக்கிறது பெரும் பொழப்பா போயிடும். அதனால நீங்கள் உங்களுடைய லக்கேஜுகளை ஹரித்துவார்லேயே விட்டுட்டு போகலாம், அல்லது நீங்கள் போகிற பஸ்ஸிலே வச்சுட்டும் போகலாம். உங்களுக்கு நம்பிக்கையோட இருந்து அங்கேயும் வச்சுட்டு போகலாம். ஆனால் கையோடு எந்த பெட்டியையும் எந்த பேக்கையும் எடுத்துட்டு போகாதீங்க. அல்லது கௌரி குண்ட்லேயோ அல்லது சோன் பிரயாக்லேயோ ரூம்ல போட்டுட்டு போயிடுங்க. அப்புறம் வந்து உங்களுடைய ட்ரெஸ் கோடு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஸ்வெட்டர், ஃபுல் ஹை உள்ள ஸ்வெட்டர் வச்சுக்கிடுங்க. தலைக்கு மங்கி கேப், காது வரைக்கும் போடக்கூடிய மங்கி கேப் ஒன்று வாங்கிக்கிடுங்க. ஒரு ரெயின் கோட் மாதிரி இருந்தால் அங்கே லோக்கலில் விற்பாங்க, யூஸ் அண்ட் த்ரோ ரெயின் கோட்டே விற்பாங்க, அதை ஒன்று வாங்கிக்கிடுங்க. ஏன்னா அங்கே எப்போ மழை பெய்யும் எப்போ மழை பெய்யாதுன்னு சொல்ல முடியாது. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே பனியும் பெய்யும், பனியும் இருக்கும், மழையும் பெய்யும். ஸோ அதை போட்டுட்டு தான் நடந்து போக வேண்டியிருக்கும். அதனால இது முக்கியம். காலுக்கு வந்து ஷூ போட்டு பழக்கம் உள்ளவங்க ஷூ ஒன்று வச்சுக்கிடுங்க. ஏன்னா தரையில ஈரம் பட்டு பட்டு உள்ள உள்ள வராமல் இருக்கிறதுக்கு. ஸோ அது ஷூ போட்டு பழக்கப்பட்டவங்க ஒரு ஷூ ஒன்று வச்சுக்கிடுங்க. அது போக ஸ்பெஷலாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. இதில் பெரும்பான்மை ஐட்டங்கள் ஹரித்வார்லேயே கிடைக்கும். ஸோ இது போக இன்னும் குளிருக்கு வாங்கணும்னா அங்கே கை உரைகள்லாம் கிடைக்கும். ஹரித்வாரில் ரொம்ப சீப்பு, ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கும் கை உரைகள். இந்த பைக்கில் போட்டு போடுவாங்க இல்லையா, ஏன்னா கைகள் வந்து குளிர்ச்சி ஏற்பட்டு விரைச்சி போகாமல் இருக்குது, அதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். தங்குற இடங்கள்ல வந்து உங்களுக்கு வந்து மெத்தை போர்வை அதெல்லாம் கட்டாயம் கொடுப்பாங்க. அங்கே போர்வையெல்லாம் சரிப்படாது. படுக்கிறது மெத்தை தான், மூடிக்கிறதும் அந்த மெத்தை போன்ற அதை ரஜ ரஜ்ஜைன்னு சொல்லுவாங்க, அதை தான் தருவாங்க. அதை வச்சாதான் அது குளிருக்கு தாங்கும். கைவசம் கட்டாயம் உங்களுக்கு எமர்ஜென்சி டேப்லெட், தலைவலி தைலம், அப்புறம் வந்து உங்களுக்கு டயோரியா இருந்தால் டயோரியா வரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அந்த மாத்திரை வச்சுக்கிடுங்க. வாமிட்டிங் சென்சேஷன் அதுக்குள்ள மாத்திரைகளும் வச்சுக்கிடுங்க. காய்ச்சல் அந்த மாத்திரைகளும் வச்சுக்கிடுங்க. ஏன்னா அங்கே போய் நீங்கள் பெரும்பாலும் நிறைய தேட அலைய முடியாது. ஸோ இந்த எமர்ஜென்சி, அது மாதிரி பேண்டேஜ், சின்ன சின்ன காயம் பட்டுச்சுன்னா உடனே பேண்டேஜ் போடுறதுக்கு இந்த ஐட்டங்களை நீங்கள் எப்பவுமே கையில் வச்சுக்கிட்டே போங்க. ஏன்னா மலையில போயிங்கன்னா கால் முட்டுக்கிட்டு தட்டினா உடனே பேண்டேஜ் போடுறதுக்கு தேடிக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த எமர்ஜென்சி மெடிக்கல் கிட்டையும் ஒரு பையில வச்சுக்கிடுங்க. தயவு செய்து மே மாதம் போவதை தவிர்த்து விடுங்கள். ஏன்னா ஏப்ரல் மாதம் அந்த கோயில் திறக்கிறதுனால நிறைய பேருக்கு லீவு அப்படிங்கிற காரணத்தினால சமீபத்தில் பார்த்த ரெக்கார்டு படி வருடம் வருடம் பார்த்தீங்கன்னா போன வருஷத்தோட இந்த வருடம் அறுபது பர்சன்ட் ஜனத்தொகை கூடியிருக்கு. அந்த மக்கள் விசிட் பண்ணக்கூடிய மக்கள் எண்ணிக்கை கூடிட்டே இருக்கு. ஸோ அதனால இந்த மே மாதம் வந்து பயங்கரமான கூட்டமாக இருக்கும். ஜூன் ஜூலையில் பார்த்தீங்கன்னா ஜூன் வரைக்கும் போகலாம். ஜூன்லையும் கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். ஜூலையில் மழை பெய்யும்னு சொல்லுவாங்க. இல்லை பரவாயில்ல, எனக்கு ஒரு நாள் முன்ன பின்ன இருந்து அட்ஜஸ்ட் பண்ணி வந்துடலாம்னு சொன்னால் கூட ரெண்டு நாள் சேர்த்து ப்ரோக்ராம் போட்டு போங்க. கரெக்டாக அஞ்சு நாளில் வர மாதிரி திருப்பி வரவே போடாதீங்க. ஏன்னா திருப்பி வரும்போது ஒரு நாள் முன்ன பின்ன ஆனாலும் கூட ஒரு ரெண்டு நாள் சேர்த்து போட்டு இருந்து வர மாதிரி வாங்க. ஏன்னா நீங்கள் திருப்பி வரும்போது சில சமயங்களில் நிலச்சரிவு காரணமாக டிராபிக் ஜாம் ஆகி ஒரு நாள் லேட்டாக கூட ஆகலாம். ஸோ அதற்கேற்ப திருப்பி வரக்கூடிய ட்ரெயினை கொஞ்சம் தள்ளி போட்டு டிக்கெட் எடுங்க. இந்த செப்டம்பர் மாதம் அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா ஓரளவு கிளைமேட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு அந்த கிளைமேட் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் குளிர் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நவம்பர் டிசம்பர்ல கோயில் பக்கமே போக முடியாது, போக விட மாட்டாங்க, கோயில் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அக்டோபர் நவம்பர் ஆரம்பத்திலேயே அந்த கோயில் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கார்த்திக் பூர்ணிமான்னு சொல்லுவாங்க, அந்த டேட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால அந்த டயத்தில் போனீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். குறிப்பாக சனி ஞாயிறு அங்கே போகாதீங்க. சனி ஞாயிறு போனீங்கன்னா லோக்கல் கூட்டம், அந்த பக்கத்தில் உள்ள ஊர்களை பூரா கூட்டம் கூடிடுவாங்க. ஸோ அந்த திங்கள் டு வெள்ளிக்கிழமைக்குள்ள அங்கே போயிட்டு வர மாதிரி ப்ரோக்ராம் பண்ணிக்கிடுங்க, அது நல்லது உங்களுக்கு. நீங்கள் காலைல நாலு மணிக்கு ஸ்டேஷனில் இறங்கினாலும் ஏதோ இருட்டுக்குள்ள அத்துவான காட்டுக்குள்ள விட்ட மாதிரிலாம் இருக்காது. நீங்கள் ஜே ஜேன்னு இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன்லாம் இருப்பீங்க. ஸோ அவர்கள் அந்த யாத்திரைக்கு கலந்து கொள்ள தான் வருகிறார்கள். ஆனால் நீங்கள் என்ன மொழி பேசினாலும் சரி, அங்கே எல்லா மொழி பேசுகிறவங்களும் இருக்கிறதுனால அதை மொழி தெரியலைங்கிறத வந்து ஒரு பெரிய கஷ்டப்பட வேண்டிய அவசியம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதோட முக்கியமானது, இந்த பிரயாணத்துக்கு போறதுக்கு முன்னாடி உங்களை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அந்த வெப்சைட் அட்ரஸ் கீழே கொடுத்துருக்க பாருங்க. Registration and registration and tourist care dot U K dot government dot in அப்படிங்கிற அட்ரஸ் நான் கீழே கொடுத்துருக்கிறேன். நீங்க காமிக்கிறேன், பார்த்துக்கிடுங்க. இதில் போய் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரியலன்னா ஒரு படித்த பையன்கிட்ட கொடுத்தீங்கனால அவங்களே ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. கட்டாயம் நீங்கள் வந்து உள்நாட்டுக்காரராக இருந்தாலும் சரி வெளிநாட்டுக்காரங்களா இருந்தாலும் சரி அதை ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ரிஜிஸ்டர் பண்ணி அதை ஒரு காப்பி எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் அங்கே போய் கேட்கும்போது அதை காமிச்சு நீங்கள் போகலாம். அந்த ரூல் இப்போ சமீபமாக ஒரு நாலஞ்சு வருஷமா வந்திருக்கு. கட்டாயம் ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணும். திருப்பி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா இரவுல அந்த டேராடூன்லயோ அதை வந்து haridwar வந்து கிளம்பி delhi வர்றதுக்கு ட்ரெயின் இருக்கு. அதுக்கு பேர் முசூரி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு பேரு. இரவு ரொம்ப லேட் நைட்ல கிளம்பி அதிகாலையில் delhi ஸ்டேஷனுக்கு தான் வரும், நியூ delhi க்கு வராது. அப்புறம் சில பேர் கேட்பாங்க, சார் அந்த பத்ரிநாத் கேதார்நாத் யாத்திரை பார்த்துட்டு அப்படியே ஜா மா வைஷ்ணோதேவி யாத்திரை, அப்புறம் வந்து இந்த அமர்நாத் யாத்திரை எல்லாத்துக்கும் போயிட்டு வந்தோம்னா அது ரொம்ப சிரமப்படுவீங்க. ஏற்கனவே மலை பிரதேசத்துல போய் அலைஞ்சிட்டு வந்துட்டு திருப்பி இன்னொரு மலை பிரதேசத்துல போய் அங்க ஒரு பதினாறு மணி நேரம் முப்பத்தி ரெண்டு நடக்க முடியுமா? அதனால வந்து அந்த மாதிரி இதை கம்பைன் பண்ணாதீங்க. இந்த தோதாம் யாத்திரை போயிட்டு வரும்போது தோதாம் மட்டும் முடிச்சுட்டு அப்படியே திரும்பி வருதுதான் உத்தமம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ இந்த haridwar, ரிஷிகேஷ், பத்ரிநாத், கேதார்நாத் போக வருபவர்களுக்கு நிச்சயம் மிகுந்த உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. இதுவரைக்கும் நம்ம நிகழ்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.